Kovai VOC பூங்கா அருகே 100% ஓட்டுப்பதிவை வலியுறுத்தி எம்கே அறக்கட்டளை சார்பில் மாபெரும் விழிப்புணர்வு வாகன பேரணி நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள் என பலரும் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தமிழகத்தில் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலை முன்னிட்டு கோவை பாராளுமன்ற தொகுதியில் 100% ஓட்டுப்பதிவு நிகழ வேண்டும் என்பதை வலியுறுத்தி கோவையில் உள்ள பிரபல எம்கே அறக்கட்டளை சார்பில் வாக்காளர் விழிப்புணர்வு வாகன பேரணி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சியின் துணை ஆணையர் செல்வ சுரபி கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய எம்கே குழுமத்தின் தலைவர் மணிகண்டன் கூறும் பொழுது, கோவையில் இதுவரை நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் 70% அல்லது 75% வாக்குப்பதிவு மட்டுமே நடந்து வருகிறது. மீதமுள்ள 25% முதல் 30% பேர் வாக்களிக்கவில்லை என்பதை ஆய்வு அவர்களுக்கு தேர்தல் நேரத்தில் உதவி புரிய மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து வாகன வசதிகளை இந்த ஆண்டு நமது அறக்கட்டளை சார்பாக ஏற்படுத்தியுள்ளதாகவும், ஆயினும் வாக்களிப்பதன் அவசியத்தை அனைவருக்கும் புரிய வைக்கும் வகையில் இன்று இந்த விழிப்புணர்வு பேரணியை நடத்தியதாக கூறினார். கோவை நேரு விளையாட்டு அரங்கத்திலிருந்து புறப்பட்ட இந்த வாகன பேரணியில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். முன்னதாக அனைவரும் வாக்களிப்போம் என மனித சங்கிலியாக நின்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.